திருக்குறள். பொருட்பால் அரசியல் அதிகாரம் 39. இறைமாட்சி.
படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
படை, குடிமக்கள், உணவு வளம், அமைச்சரவை, அண்டைய நட்பு நாடுகள், பாதுகாப்பு அரண் ஆகிய ஆறு அங்கங்களையும் சிறந்தனவாகக் கொண்டவனே அரசர்களுள் சிங்கம் போன்றவனாவான்.
அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந் நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு.
அஞ்சாத நெஞ்சம், இரக்க குணம், அறிவாற்றல், உயர்ந்த எண்ணம் மிகுத்த ஊக்கம் இவை நான்கும் அரசருக்கான இயல்பான பண்புகளாகும்.
தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு.
காலம் தாழ்த்தாத செயல்திறம், அறிவுடைமை, மனத்திடம் இவை மூன்றும் நாடாளும் அரசர்க்குத் தவறாமல் நிலைத்திருக்க வேண்டிய பண்புகளாகும்.
அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு.
அறநெறியினின்று விலகாது, நாட்டில் அறமற்ற கொடுமைகள் இல்லாது நீக்கி, குன்றாத வீரத்தோடு நின்று ஆட்சி செலுத்தும் மானம் மிக்கவனே சிறந்த அரசனாவான்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
முறையான நிதி ஆதாரங்களைக் கணித்து பொருள் சேர்க்கும் திட்டங்களை இயற்றுதலும், அதன்படி பொருளை சேர்த்தலும், சேர்த்த பொருளை ஊழலுக்கு இரையாகாமல் பேணிக் காத்தலும், காத்த பொருளை மக்கள் நலனுக்காக நெறிமுறைகளோடு செலவிடுதலுமே திறம் மிக்க அரசினர்க்கு இலக்கணமாகும்.
காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம்.
எளியோர்க்கும் எளியவராகவும், கடுஞ்சொல் கூறாத, இனியவாய் பேசும் பண்புடைய அரசரால் ஆளப்பெறும் நாட்டை இவ்வுலகம் மிகவும் புகழ்ந்து கொண்டாடும்.
இன்சொலால் ஈத்து அழிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான் கண்டனைத்து இவ்வுலகு.
இனிய சொல்லோடு நலிந்தோர்க்கு வேண்டியன உதவிடும் இரக்கச் சிந்தையும் கொண்ட அரசர்க்கு அவர் எண்ணியவாறே புகழோடு எல்லாமும் இவ்வுலகம் தரும்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும்.
நீதிநெறி தவறாமல் நல்வழி காட்டி நாட்டை வழி நடத்தி குடிமக்களைக் காக்கும் அரசன் மக்களைக் காக்கவல்ல இறை நிலையில் வைத்து போற்றப்படுவான்.
செவிகைப்பச் சொல் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக் கீழ்த் தங்கும் உலகு.
தம்மிடம் குறைகூறுவோரின் கடும் சொல்லையும் பொறுத்துக் கொள்ளும் பண்புடைய அரசனது மாண்புமிகும் நல்லாட்சிக் குடையின் கீழ் இவ்வுலகமே தங்கும்.
கொடையளி செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி.
நலிந்தார்க்கு வேண்டுவன வழங்கும் கொடைப் பண்பு, அன்புநெறி தவழும் மனம், நடுவுநிலை பிறழாத நீதி காக்கும் மாண்பு, குடிமக்களைப் பேணிக் காக்கும் தன்மை இந் நான்கும் அரசர்க்கெல்லாம் ஒளியாக வழிகாட்டும் விளக்காகும்.